சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சகர் மீது லஞ்ச நிதி மோசடி குற்றச்சாட்டு பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. சதீஷ் கமகே தான் இவ்வகையாக கைது செய்யப்பட்டிருப்பதான தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். இன்றைய தினம் sinhala நாடுகளிலும் அது தொடர்பான செய்திகள் வெளியாக இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அத பத்திரிகை அதை தந்திருக்கிறது. ருபியா லட்ச எக்காய் அத்தலியாக் அல்லஸ் லெச கத்தாய் எஸ்எஸ்பி சதீஷ் ரிமாண்ட் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. லங்காதீப பத்திரிகையும் பிரதான தலைப்புச் செய்தியாக அதனை தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எஸ்எஸ்பி ரிமாண்ட் පාතාලයෙන් කෝටි එකමාරක ගිහුම් තුනක් දාගෙන என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பிரதானமான செய்தியாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அது தொடர்பான பல்வேறு தகவல்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய tamil நாளேடுகளிலும் அது குறித்த தகவல்கள் பிரதான இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மீது இவ்வகையான நிதி மோசடி குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு தரப்பினரிடமிருந்து பதினான்கு மில்லியன் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் போலீஸ் கலாசார பிரிவினுடைய பதில் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர் நேற்று பதினான்காம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதி தரப்பினரால் ஆஜரான சட்டத்தரணிகள் முன்வைத்த கருத்துக்களை ஆராய்ந்ததன் பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி பத்திரவினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். மிக முக்கியமான ஒரு செய்தியாக அந்த செய்தி இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே சந்தேக நபர் காலி மற்றும் எம்பிலிப்பிட்டிய போலீஸ் பிரிவுகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகராக கடமையாற்றிய காலப்பகுதியில் வேறு நபரொருவரின் பெயரில் மூன்று தனியார் வங்கிகளில் மூன்று வங்கி கணக்குகளை ஆரம்பித்து அந்த வங்கி கணக்குகளில் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களிடமிருந்து பெறப்பட்ட நிதி போலீசுக்கு சேவை பெற்றுக் கொள்வதற்காக வரும் நபர்கள் மற்றும் வேறு குற்றவாளியிடமிருந்து லஞ்சமாக பெற்றுக்கொண்டு ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வரையில் நிதி லஞ்சமாக பெற்றுக்கொண்டமை மற்றும் நிதி மோசடி குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்பதாகவும் அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.